மனிதர்கள் வந்து கட்டுப்பாடு உடையவர்கள் போல் நடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் மனசு கட்டுப்பட மாட்டேங்குது. கட்டுப்பாடாக இருப்பதற்கு என்னென்னோ முயற்சி பண்ணுறாங்க. ஆடைகள் அணிகிறார்கள், ஆடையால் இந்த உடலை மறைக்கிறார்கள், ரொம்ப கட்டுப்பாடாக இருக்கிற என்னவோ முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் மனசு மட்டும் கட்டுப்பட மாட்டேங்குது. வெளியில் எந்த தப்பும் பண்ண மாட்டேன்றாங்க, ஒழுக்கமாக இருக்காங்க. ஆனால் வந்து மனசு மட்டும் ஏன் தப்பான எண்ணங்கள் வருது? மனசை எப்படிப்பா கண்ட்ரோல் பண்ணுறது? என்னென்னவோ பண்ணி பார்க்குறாங்க, முடியலை. ரொம்ப எளிதுங்க. உணவில் கட்டுப்பாடு இருந்தால் மனது தானாக கட்டுப்படும். நீங்கள் உங்களுக்கு நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டால் உங்களுக்கு அழிவு ஏற்படும், நோய் வரும், அப்புறம் சீக்கிரமாக செத்து போயிருங்க. அப்படின்னா மனசு எப்படி கட்டுப்படும்? அது மரண பயத்தில் அங்கெங்கும் ஓடும். தப்பான உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா அது மரண பயத்தில் அங்கும் இங்கும் ஓட ஆரம்பிச்சிடும், கட்டுப்படவே கட்டுப்படாது. இப்போ உங்கள் குழந்தை உங்ககிட்ட உங்கள் மடியில் கட்டுப்பாடோடு இருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? பாதுகாப்பு. உங்கள் குழந்தை உங்கள் மடியில் படுத்திருக்கும் போது உங்கள் மகனோ மகளோ பாதுகாப்பு. அதுவே உங்கள் மகனை நீங்கள் கொல்ல போகிறீங்க அப்படின்னா உங்கள் மகன் என்ன பண்ணும்? ஒரு வீட்டை பூட்டிக்கிட்டு, ஒரு வீட்டை பூட்டிட்டீங்க, வீட்டுக்குள்ளே நீங்கள் இருக்கீங்க, உங்கள் மடியில் உங்கள் குழந்தை படுத்து தூங்குகிறது. காரணம் என்னது? ஒரு நம்பிக்கை, பாதுகாப்பு. நம்ம அப்பா மடியில் நம்ம படுத்து தூங்குறோம், நம்ம பாதுகாப்பு. நம்ம அம்மா மடியில் படுத்து தூங்குறோம், பாதுகாப்பாக இருக்கிறோம் அப்படிங்கிறனால தான் உங்கள் மடியில் படுத்து. அதுவே வந்து கதவை பூட்டிட்டு இப்போ உங்கள் குழந்தைய நீங்கள் கொல்ல போகிறீங்க அப்படின்னா உங்கள் குழந்தை உங்கள் மடியில் படுத்து தூங்குவாங்களா? உங்கள்கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக அங்கேயும் இங்கேயும் ஓடும். அந்த குழந்தை எப்படியாவது தப்பிச்சிடணும், அலறும், துடிக்கும். அப்பா விட்டுருப்பா, கிட்ட வரது, எதையாவது சொல்லி பார்க்கும். அம்மா விட்டுருமா, வேண்டாமா, அப்படி இப்படின்னு சொல்லி பார்க்கும். அதுபோல் தான் மனசு. உங்கள் உடம்புக்கு நீங்கள் நல்லதை செஞ்சீங்கன்னா, உங்கள் ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை உங்கள் உடம்புக்கு கொடுத்தீங்கன்னா உங்கள் உடம்பு கட்டுப்பட்டு பொட்டி பாம்பாக இருக்கும். உங்கள் மனசும் அப்படி தான், கெட்ட எண்ணங்கள் வரவே வராது. அதுவே உங்கள் உடம்புக்கு நீங்கள் நோய்களை தருகிற உணவுகளை கொடுத்தா உங்கள் உடம்பு மரண பயத்தில் அங்கேயும் இங்கும் ஓட ஆரம்பிச்சிடும். எப்படியாவது பொழைக்கணும் அப்படின்னு சொல்லி, எப்படியாவது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இங்கேயும் ஓட ஆரம்பிச்சிடும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நோய்களை தருகிற உணவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. அது என்ன பண்ணும்? அது வேறு வழியில் சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விஷத்தை கொடுத்தா கூட குடிக்கும். ஆனால் விஷத்தை குடித்த பிறகு அந்த மனசு எப்படி இருக்கும்? ஒரு நல்ல உணவை, ஒரு காய்கறி பழங்களை கொடுக்குறீங்க, அதை சாப்பிட்டு விட்டு உங்கள் உடம்பு அமைதியாக இருக்கும், பயமே இருக்காது. அதனால் விஷத்தை குடித்தா பயம் வந்துடும், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம செத்து போயிடுவோம். அதுபோல் சோறெல்லாம் சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னா மரண பயம் வரும். நம்ம கண்டிப்பாக 70 வயசில் செத்து போயிடுவோம். நீங்கள் 10 வயசில் சோறு சாப்பிட்லாம், சின்ன வயசுலேருந்து சோறு இட்லின்னு சாப்பிட்லாம். சின்ன வயசுலேயே அந்த மரண பயம் வந்துடும். ஒரு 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 70 வயசில் நம்ம செத்து போயிடுவோம். 100 வயசு வரைக்கும், 120 வயசு வரைக்கும் நம்மளால் வாழ முடியாது. அதுவும் 40 வயசுக்கு மேலே நம்ம நோயால் தான் அவஸ்தைப்பட்டு சாப்பிட்றோம். இந்த சோறை சாப்பிட்றதுனால இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்றோம் சின்ன வயசுலேயே. அதனால் அந்த மரண பயம் இருக்குல்ல, ஒரு 40 வயசுக்கு அப்புறம் வரப்போகிற அந்த நோய்களால் ஏற்படக்கூடிய வலி, அப்புறம் 70 வயசு 80 வயசுக்கு மேலே வாழ முடியாது. அப்புறம் இந்த சின்ன வயசுலேயே சாப்பிடும்போதே உங்களுக்கு நிறைய சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும், உடல் பருமன் ஏற்படும். ஆக வாழ்க்கை முழுதும் அவஸ்தை. அதை பார்த்தே உங்கள் மனசு பயப்படும். அந்த வலிகளை பார்த்து பயப்படும், மரணத்தை பார்த்து பயப்படும், நோயை பார்த்து பயப்படும். மனசு கட்டுப்படவே கட்டுப்படாது. அங்கே எங்கே ஓடும், ஒரு கண்ட்ரோலுக்குள்ளே வராது.
அப்போ இதுதான் வந்து உணவு கட்டுப்பாடு தான் உங்கள் மனதை கட்டுப்படுத்துவதற்கு. தியானம்லாம் தேவையில்லை, உணவை கட்டுப்படுத்துங்க, மனதை அப்படி பொட்டி பாம்பாக இருக்கும். நீ தியானம் பண்ணுறதுக்கு இமயமலைக்கு போகிறாங்க, அது போகிறாங்க, இவ போகிறாங்க, மணிக்கணக்காக தியானம் பண்ணுறாங்க. அந்த காலத்துலலாம் மனதை அடுக்குவதற்கு காட்டுக்கே போனாங்க. வருஷக்கணக்கில் தியானம் பண்ணுற அந்த ஆட்கள்லாம் இருக்காங்க. வருஷக்கணக்காக தியானம் பண்ணி பார்த்தாங்க, எலும்பும் தோலுமாய் மனதை கட்டுப்படுத்திடலாம் அப்படின்னு. முடியவே முடியலை. காரணம், அவர் உணவு தான், உணவு கட்டுப்பாடு தான் மனதை கட்டுப்படுத்துவதற்கான ரகசியம். சோறு, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் சாப்பிட்டு மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இதெல்லாம் வந்து நோய்களை தரக்கூடியது. இதெல்லாம் உங்கள் மனது கட்டுப்பாட்டிற்கு உதவே உதவாது. அதனால் காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள் இதை வந்து பச்சையாக சாப்பிட்ணும். சமயத்தில் உப்பு போட்டு கூட சாப்பிடுங்க, ஆனால் மனசு கட்டுப்படும். உப்புங்கிறது இன்னும் பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா இன்னும் கட்டுப்படும். இன்றைக்கி மனிதர்கள் வந்து விண்வெளிக்கு போகிறான், கட்டுப்பாடு இல்லை, அதான் விண்வெளிக்கு போகிறான். வெளிநாட்டுக்கு போகிறது, ஃப்ளைட்டில் போகிறது, கப்பலில் போகிறது, காரணம் என்னது? கட்டுப்பாடு இல்லை. ஒரு நிலையாக ஒரு இடத்துல நீ நடக்கணும், ஓடணும், உட்காரணும், எழுந்துரு, உடல் உழைக்க மாட்டேன்றான். ஆனால் மற்றது எல்லாம் செய்கிறாங்க. மிஷின் வச்சு ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு பைக்கில் போகிறது, டூ வீலரில் போகிறது எல்லாமே பண்ணுறாங்க. கப்பலில் போகிறாங்க, ஃப்ளைட்டில் போகிறாங்க, ஆனால் நடக்க மாட்டேன்றான், நடக்க மாட்டேன்றாங்க. காரணம், நடக்க வேண்டுமென்றால் உன் உடம்பு கட்டுப்பட மாட்டேங்குது, நடக்க மாட்டேங்குது. நீ சொல்கிற மாதிரி நடக்க மாட்டேங்குது, நடக்கிறதுக்கு அது ஒத்துக்கலை, காரில் போகிற சம்மதிக்குது. இதெல்லாம் கட்டுப்பாடு இல்லை. அதனால தான் நிலையாக ஒரு இடத்துல வாழ முடியல. நீ ஏன் வெளிநாட்டுக்கு போகிற, விண்வெளிக்கு போகிற, எல்லாம் கட்டுப்பாடுங்கிறது இல்லை. காரணம், உணவில் கட்டுப்பாடு இல்லை. நீ பச்சை காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிட்டா, கீரைகளையும் கிழங்குகளையும் சாப்பிட்டா, அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் சாப்பிடாம இருந்தால் உன்னால் வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் போக மாட்டேன். நிலையாக ஒரு இடத்துல இருப்ப, உன் கால்கள் அடங்கி நிற்கும். பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா. அதுவே சோறு சாப்பிட்டா ஒரு இடத்துல இருக்க மாட்டேன், ஓடுவேன். காரணம் என்னென்னா உனக்கு கட்டுப்பாடே இருக்காது, மரண பயம். மரணத்திடமிருந்து எப்படியா தப்பித்து விடலாம் என்று தான் விண்வெளிக்கெல்லாம் சொல்கிறாங்க. ஏன் விண்வெளிக்கு போகிறாங்க, ஏன் ஃப்ளைட்டில் போகிறாங்க? மரணத்திடமிருந்து தப்பித்து விடலாம் என்று. ஆனால் அங்கே போனாலும் இதே உணவை தான் சாப்பிட போகிற. வெளிநாட்டுக்கு போனாலும் ஏன் வெளிநாட்டுக்கு போகிற? மரணத்திடமிருந்து தப்பித்து. எங்கே போனாலும் நீ அங்கே ஒரு உணவு இருக்குது. இங்கே சோறு சாப்பிட்டா நீ அங்கே வந்து ப்ரெட்டு சாப்பிடுவ. வெளிநாட்டுக்கு போனால், சைனாவுக்கு போனால் நூடுல்ஸ் சாப்பிட போகிற. எல்லா உணவும் மரணத்தை தருகிற உணவு. அதனால் மரணத்திலிருந்து தப்பிக்கலாம் எப்படியாவது அப்படின்னு கட்டுப்பாடு இல்லாமல் மனிதர்கள் அங்கேயும் இங்கும் ஓடுறாங்க. மருத்துவத்தை MBBS படிக்கிறாங்க, மருத்துவத்தை எப்படியாவது இந்த நோயை குணப்படுத்திடுவேன். ஆனால் அந்த உணவுலேருந்து அடிமையாயிட்டாங்க. உணவுக்கு அடிமையான உடனே மரண பயம் வந்துடுது. மரணத்திலிருந்து தப்பிக்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு போகிறான், அங்கே போகிறான், விண்வெளிக்கு போகிறாங்க, எப்படியாவது அப்புறம் மருத்துவர் ஆகிறாங்க. நீ மருத்துவர் ஆக வேண்டிய அவசியம் இல்லை, வெளிநாட்டுக்கு விண்வெளிக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. உணவை கட்டுப்படுத்து, உனக்கு நோயே வராது. அப்புறம் நீ மருத்துவராக வேண்டிய அவசியமே இல்லை. புரியுதுங்களா? உணவு கட்டுப்பாடு இதுதான் ரகசியம். இந்த மனித இனத்தின் ரகசியமே உணவு கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். உணவு கட்டுப்பாட்டை மட்டும் கடைபிடிக்கவில்லை என்றால் இப்படித்தான் நோயாலையும் சண்டை போட்டு குற்றங்களாலும் அழிந்து போய்விடுவார்கள் மனித இனம். அதனால் எதிர்காலத்தில் இந்த உணவு கட்டுப்பாடு என்பது எதிர்காலத்தில் இனிமே பிறக்கிற பிள்ளைகள் எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணும்? எதுக்கு விண்வெளி போகணும்? எதுக்கு மருத்துவர் ஆகணும்? தேவையில்லை. உணவில் கட்டுப்பாடாக உனக்கு நோயே வரப்போகிறதில்லை. அப்புறம் நீ மருத்துவராக வேண்டிய அவசியமே இல்லை. உணவில் கட்டுப்பாடாக இருந்தால் உனக்கு நிலையாக ஒரு இடத்துல இருப்ப, சொந்தங்களோட உறவுகளோட இருப்ப, பாதுகாப்பாக இருப்ப, உனக்கு வாகனங்கள் தேவைப்படாது. அப்போ நீ வாகனங்களை உருவாக்குற ஒரு படிப்பு உனக்கு தேவையில்லை. ஏற்கனவே நோய் வராது. நோய்களை குணமாக்குற மருத்துவ படிப்பு தேவையில்லாமல் போயிடுச்சு உணவு கட்டுப்பாடு இருந்தால். இப்படி ஒரு உணவு கட்டுப்பாடு தான் ஒழுக்கமான வாழ்க்கையின் அடிப்படை. நிலையான, நிரந்தரமான, ஆரோக்கியமான வாழ்க்கையின் அடிப்படை. ஒரு கட்டுப்பாடான ஒழுக்கமான வாழ்க்கையின் அடிப்படையே உணவு கட்டுப்பாடு தான்.